ஹாய் ஜானி அண்ணா பிரைஸ் லாட்னா பிரைஸ் லாட் ஜானி நல்லா இருக்கியா நல்லா இருக்கண்ணா வாணா உக்காரு என்னண்ணா சடனா சர்ப்ரைஸ் இந்த ஏரியாவில் எனக்கு கொஞ்சம் வேலை இருந்தது இவ்வளோ தூரம் வந்திருக்கமே உன்னை பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன் ஓகே ஓகே என்ன நீ படம் பார்த்துக்கிட்டு இருக்கியா ஆஹா ஏதோ அப்பா அப்போ அப்பா அப்பா அண்ணா வாரத்துக்கு ரெண்டு மூணு தடவை ஓஹோ இத வந்து அப்பப்பன்னு சொல்றியா என்னன்னா சினிமா பார்க்க கூடாதா என்ன கிறிஸ்துவர்கள் படம் பார்க்க கூடாதுன்னு நீ நினைக்கிறியா என்ன பார்க்கறதுனால என்ன இருக்கு நல்லதே எடுத்துப்போம் கெட்டதை விட்டுருவோம் ஓஹோ மினரல் வாட்டரையும் ட்ரைனேஜ் வாட்டரையும் கலந்து அதுல நல்ல தண்ணியை குடிக்கலான்னா முடியுமா அண்ணா இப்போ வரைக்கும் நீ நிறையவே சொல்லியிருக்க எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிப்பேன் ஆனா சினிமா பார்க்க கூடாதுன்னா ஒத்துக்கவே மாட்டேண்ணா ஜானி நீ என் பேச்ச கேட்கணும்னு அவசியம் கிடையாது ஆனா கிறிஸ்டியன் எதையும் கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை ஆனா பைபிள் என்ன சொல்லுதோ அதுபடி படி நடந்தே ஆகணும் பைபிள்ல சினிமா பார்க்க கூடாதுன்னு எங்கேயாச்சும் எழுதியிருக்கா என்ன சினிமாங்கிறது இப்ப கண்டுபிடிச்சது பைபிள் எப்போவோ வந்ததால அதுல சினிமாங்கிற வார்த்தை இருக்காது ஆனா சினிமா பார்க்க கூடாதுன்னு பைபிள் தெளிவா சொல்லுது சரி ஒரு பேப்பர் பேனா எடுத்துக்க நான் சில கேள்விகள் உன கேட்கிறேன் நீ மனசாச்சு படி பதில் சொல்லு சரி சினிமாங்கிறது தேவனுக்குரியதா உலகத்துக்குரியதா

இந்த லெவல்ல நம்ம இருக்கணும்னு எண்ணம் இப்படி ஏதாவது தோணி இருக்கா பாக்குற ஒவ்வொரு வாட்டியும் அது மாதிரி தோணி இருக்கா சோதிக்கப்படுறேன் அப்படின்னு எழுது சினிமா மூலமா உனக்கு என்டர்டைன்மெண்ட் கிடைக்குதா நிறையவே கொடுத்துருக்கு உனக்கு ஆனந்தத்தை தருதுன்னு அதுல நோட் பண்ணு யாராவது அந்த படம் நல்லா இருக்குன்னு சொன்னாலோ இல்ல புது படம் எதாவது ரிலீஸ் ஆனாலோ அதை உடனே போய் பார்க்கணும்னு ஆசை வந்திருக்கா பார்க்கணும்னு ஆசை ஏற்படுது அப்படின்னு எழுது சினிமாவில் பாட்டு டைலாக் டபுள் மீனிங்காவே இருக்கு அதை நீ நீ சினிமா பார்த்து முடிச்சதும் டைலாக் வரண்ணா சினிமா பார்க்கறதால உலக இச்சைகள் அதிக கவனத்துக்கு வருது அப்படின்னு எழுது சினிமாவுக்காக உன்னோட நேரத்தையும் பணத்தையும் வீணடிக்கிறேன் இல்லையா இந்த சினிமா உன்னோட ஆத்மாவுக்கு ஏதாவது உபயோகமா இருக்கா குறைஞ்சது உன்னோட எதிர்காலத்துக்கு அது உபயோகமா இருக்கா எந்த பயனும் இல்லைன்னு எழுது ஆமா சினிமாவில் ஹீரோ ஹீரோயினி பாடுறது உண்மையா பொய் தான் சினிமாங்கிறது பொய் அப்படின்னு எழுது நீ எழுதி இருக்கிறத வச்சு பைபிளோட மேட்ச் பண்ணி பார்க்கலாம் சினிமா உலக சம்பந்தமானது கிறிஸ்துவர் ஆத்ம சம்பந்தமானவர்கள் உலக இச்சையிலேருந்து வேறுபட்டு இருக்கிறவனுக்கு உலக இச்சையோட என்ன சம்பந்தம் இருக்கு யாக்கோபு புத்தகம் நான்காவது அதிகாரம் நான்காவது வசனத்துல உலக ஸ்நேகத்தை விரும்புறவங்க விபச்சாரம்னு எழுதி இருக்கு ஸோ சினிமா பார்க்கற கிறிஸ்துவன் சினிமாவை டைம் பாஸ்க்காக கண்டுபிடிச்சாங்க இருக்கிற நேரத்தை பிரார்த்தனை பண்றதுக்கோ பைபிள் படிக்கிறதுக்கோ ஓய்வு எடுக்கிறதுக்கோ குடும்பத்தோட நேரத்தை கழிக்கிறதுக்கோ பயன்படுத்தணுமே தவிர இந்த மாதிரி தேவையில்லாம பண்ணக்கூடாது கிறிஸ்தவன் நேரத்தை பயன்படுத்தணுமே தவிர அதை வீணடிக்க கூடாது பைபிள்ல இதை பத்தி இன்னும் தெளிவா என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா நேரத்தை வீணடிக்கிறவன் முட்டாள்னு இருக்கு சோ சினிமா பாக்குற கிறிஸ்துவன் சினிமாவால நீ சோதிக்கப்படுற சோதனைக்குள் சிக்கிக்கொள்ளாமல் இருக்கிற பிரார்த்தனை செய்யும்படி சோதனையிலிருந்து தப்பித்துக்கொள்ளும்படி சொன்னா சோதனையா இருக்கிற சினிமா பாக்குறது தேவனுக்கு விரோதம் இல்லையா உலக சம்பந்தமான சினிமா நமக்கு ஆனந்தத்தை தரும் தேவனுக்குள்ளே மகிழ்ந்துருங்கன்னு பைபிள் சொன்னால் உலக இச்சையில் ஆனந்தமாக இருக்கிறது பைபிள் விரோதம் இல்லையா சினிமாவை பார்க்கணுங்கிற ஆசை நமக்குள்ளே தோன்றும் சோதனை தரக்கூடியதை பார்க்கறது நமக்கு முட்டாள்தனமா தெரியல சினிமா மூலமாக உலக இச்சையான வார்த்தைகள் வாயிலிருந்து வருது தேவனுக்கு நன்றி சொல்கிற வாயால் கெட்ட வார்த்தைகள் நம்ம பேசலாமா தேவனுக்கு பாடல் பாடிட்டு சினிமா பாடலை நம்ம பாடலாமா சினிமா பாக்குறதால ஒரு ஆன்மா வாழ்க்கைக்கு எந்த பிரயோஜனமும் இல்ல வீணானதை பின்பற்றுகிறவன் மதிக்கேடன் இந்த வசனத்துக்கு என்ன அர்த்தம்னு புரியுதா உனக்கு சினிமா பாக்குற கிறிஸ்தவனை என்னன்னு சொல்லலாம் சினிமாவில எல்லாமே தகப்பன் யாரு சாத்தானே தான் பொய்யான சினிமாவை நீ நேசிச்சு உன்னோட டிவியிலயும் சிஸ்டத்திலையும் அதை பயன்படுத்துற வெளிப்படுத்துனல் விசேஷம் இருபத்தி ரெண்டு பதினஞ்சுல பொய்ய விரும்புறவங்க புறம்பே இருப்பாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு இந்த எட்டு விஷயத்தின் அடிப்படையில கிறிஸ்தவர்கள் சினிமா பார்க்க கூடாது இங்க பார்ஜானி இந்த உலகத்துல இருக்கிறதெல்லாம் ஜீவனை அழிச்சுடும் பைபிள் சொல்லுது அதை விரும்புறவனும் பைபிள் சொல்லுது உலக இச்சைக்கு விலகிடு இஷ்டமானவங்க தான் ஆனா அவங்களை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது நான் என்ன பார்க்கணுமோ என்ன கேட்கணுமோ என்ன படிக்கணுமோ எனக்கு எப்படி தெரியும் எது உலக சம்பந்தமோ எது தேவனுக்கு பிரியமானதோ தெரிஞ்சுக்கிறது தான் ஞானம் அந்த ஞானத்தை வேத வசனம் தான் நமக்கு தரும் நீ பிளிப்பிய நான்காவது அதிகாரம் எட்டாவது படி அது ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கு ரொம்ப தேவையானது கடைசியாக சகோதரரே உண்மை உள்ளவைகளாகவோ ஒழுக்கம் உள்ளவைகளாகவோ நீதி உள்ளவைகளாகவோ கற்பு உள்ளவைகளாகவோ அன்பு உள்ளவைகளாகவோ நற்கீர்த்தி உள்ளவைகளாகவோ புண்ணியம் எதுவோ புகழ் எதுவோ அவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள் நம்ம எத மீது நோக்கமா இருக்குமோ அதுதான் நம்மள நடத்தும் நீ என்ன பாக்குறியோ என்ன படிக்கிறியோ என்ன கேக்குறியோ அதான் உன் எதிர்காலத்தையும் உன் வாழ்க்கையும் முடிவு செய்யும் நீ கெட்டதை பார்த்து கெட்டதை கேட்டு கெட்டதை பேசினா அது உன் இதயத்தையே சுத்தமா கெடுத்துடும் வேத வசனத்தை படி தேவ பாடல்களை கேளு இப்போல்லாம் கிறிஸ்தவர்கள் சினிமா பாடலை பாடுறதே ரொம்ப ஒரு ஃபேஷனா வச்சுக்கிட்டு கிறிஸ்துவ வாழ்க்கையே அழிச்சிக்கிட்டு இருக்காங்க இன்னமும் அப்படிதான் தான் நடந்துக்கிட்டு இருக்கு நீ தேவ வசனத்தை படித்து அவரை துதித்து அதை தேடி ஆராய்ஞ்சி கண்டுபிடிக்கிற வழியை பாரு பைபிள் படி ஒரு நல்ல கிறிஸ்தவனா வாள் சினிமா பார்க்கறது டிவி பார்க்கறது டான்ஸ் பார்க்கறது அப்படி இப்படின்னு உன்னோட எல்லா நேரத்தையும் வீணடித்து கொள்ளாத சும்மா இருக்கிற நேரம் தேவனிடத்தில் பேசு நீ ஏதாவது பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா படிக்கணும்னு விரும்புனா ஒரு தடவை இந்த வசனத்தோட ஆறு விஷயத்தை பார் அது பண்ணலாமா பண்ணக்கூடாதுன்னு உனக்கே நல்லா புரியும் ஓகே அண்ணா